நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மீண்டும் சத்தியவசன நேயர்களாகிய உங்களை இந்த நிகழ்ச்சிக்கூடாய் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நிச்சயமாக தேவனுடைய கிருபை, இரக்கம், அவருடைய தயவு எனக்கும் உங்களுக்கும் போதுமானதாக இருக்கிறது. காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதிதானவாய் இருப்பது போல அவருடைய புதிய கிருபை இன்றைக்கும் உங்களை தாங்குவதற்கு அது போதுமானது. கடவுள் எங்களை காண்கிறவராய் மாத்திரமல்ல, அவர் எங்களை உற்று நோக்கிக் கொண்டிருக்கிறவராய் இருக்கின்றார். ஒருவர் எங்களை பார்ப்பதற்கும் அதே நபர் எங்களை உற்று நோக்கி பார்ப்பதற்கும் பெரிதான வித்தியாசம் அங்கே காணப்படுகிறது. ஒரு ஆள் என்னை பார்க்கிறார் என்று நாங்கள் சொல்லுகிற பொழுது சாதாரணமாக நாங்கள் செய்கிற பெரிய மாற்றங்களை அல்லது செய்கின்ற அல்லது செயல்படுத்த இருக்கின்ற மாற்றங்களை பொதுவாக மேலோட்டமாக பார்த்தல் என்ற அர்த்தப்படுகிறதா இருக்கிறது. ஆனால் உற்று நோக்குகிறார் என்று சொல்லுகிற பொழுது அது மிக அவதானமாக எங்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் அங்கே கண்காணிக்கின்றது போன்ற அர்த்தத்தை கொடுக்கின்ற ஒரு சொற்களாக அங்கே காணப்படுகிறதா இருக்கிறது. என்னையும் உங்களையும் உருவாக்கின கடவுள் எங்களை காண்கின்ற ஸ்தானத்திலே இருந்து எங்களை உற்று நோக்கின்ற என்ற ஒரு ஆழமான பின்னணியிலே அவர் எங்களை கவனிக்கிறார் என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். பல நேரங்களிலே நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கு முன்பாக செய்கிற காரியங்கள், பல காரியங்களை அவர்கள் பார்ப்பார்கள், ஆனால் காண மாட்டார்கள். ஆனால் ஒருவர் எங்களை உற்று நோக்கி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அவர் பார்க்கின்ற பார்வையில் ஒவ்வொரு அசைவும் அங்கே அவதானிக்கப்படுகின்ற ஒன்றாகவே இருக்கிறது என்பது எனக்கும் உங்களுக்கும் தெளிவாக தெரியும். என்னையும் உங்களையும் படைத்த ஆண்டவர் அவர் காண்கிறவராய் பார்க்கிறவராய் மாத்திரம் இருந்துவிட்டு போகவில்லை, மிக அவதானமாய் எங்களை உற்று பார்க்கிறவராய் இருக்கிறார் என்பதை இந்த காலை வேளையில் எனக்கும் உங்களுக்கும் அவர் ஞாபகப்படுத்த விரும்புகிறார். சங்கீத புத்தகம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலிருந்து பத்தொன்பதாவது வசனம் மட்டும் வாசிக்கின்ற பொழுது, தமக்கு பயந்து தமது கிருபைக்காய் காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை மரணத்துக்கு விலக்கி விடுவிக்கவும் பஞ்சத்தில் அவர்களை உயிரோடு காக்கவும் அவருடைய கண் அவர்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது.
பாருங்கள், இந்த வசனம் ரெண்டு காரியங்களை பேசி இருக்கிறது, ரெண்டு காரியங்களை அது வெளிப்படுத்துகிறதா இருக்கிறது. யார் மேல் அவருடைய கண்கள் கவனமாய் நோக்கமாய் உற்று பார்த்து கொண்டிருக்கிறது என்பதையும், எதற்காய் அவர் உற்று பார்த்து கொண்டிருக்கிறார் என்பதையும் இந்த வார்த்தைகள் அங்கே ஞாபகப்படுத்துகிறவைகளாய் இருக்கிறது. மீண்டும் இந்த வசனத்தை நான் வாசிக்கின்றேன். தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை மரணத்துக்கு விலக்கி விடுவிக்கவும். ரெண்டு தன்மைகளை வெளிப்படுத்துகிறவர்களுடைய வாழ்க்கையில் அவர் ரெண்டு காரியங்களிலிருந்து அவர்களை விடுதலையாக்குவதற்காய் அவர் ஆயத்தம் உள்ளவராய் அங்கே காணப்படுகிறதை இந்த வார்த்தைகள் காண்பித்திருக்கிறது. ஒன்று, அவருக்கு பயந்து அவருடைய கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள். இந்த பயம் என்ற சொல்லானது நடுக்கத்தையோ அல்லது எதிர்மறையான விளைவை கொண்டு வருகிறது அல்ல. அவருடைய மதிப்பை கொடுக்கின்ற, அவருடைய மதிப்பு, அவர் கடவுள் என்ற ஸ்தானத்துக்காக அவருக்கு கொடுக்கிற அந்த விதமான மனநிலையை தான் அந்த பயந்து என்ற சொல்லு அங்கே காண்பித்திருக்கிறது. அதாவது அவர் கடவுள் என்பதை நான் பூரணமாய் ஏற்றுக்கொண்டு அவர் கடவுளாய் இருப்பது நிமித்தம், அந்த அன்பின் நிமித்தமாய் அவருக்குள் நான் இருக்கின்ற வாழ்க்கையை காண்பிக்கிறதா இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, கடவுளை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையினுடைய மையமாக நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது அது என்னத்தை காண்பிக்கிறது என்றால் அவரை சூழ நாங்கள் வாழ்கின்ற வாழ்க்கையை அது காண்பிக்கிறதா இருக்கிறது. இந்த வசனம் ஆரம்பிக்கிறது, அவருக்கு பயந்து அவருடைய கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள். அது என்ன கிருபை? அவருடைய அந்த இரக்கத்துக்காய் காத்திருப்பவர்கள். கடவுள் எங்கள் மேல் அவருடைய தயவையும் அவருடைய கிரியைகளையும் அவருடைய வழிநடத்தல்களையும் எங்கள் மேல் காண்பிக்க வேண்டும் என்று சொல்லி அவருடைய பாதைக்காய் காத்திருக்கிறவர்களாய் இருக்கிறவர்கள். கிருபை என்று சொல்லுகிற பொழுது கடவுளுடைய இரக்கம் என்று நாங்கள் சொல்லலாம். அவருடைய இரக்கத்திற்கு மேலாக தகுதியில்லாத எனக்கும் உங்களுக்காகவும் அவர் கொடுக்கின்ற அந்த வெகுமதி கிருபை என்று அங்கே அழைக்கப்படுகிறது. இந்த கிருபைக்காய் காத்திருக்கிறவருடைய வாழ்க்கையில் அவர் உற்று நோக்குகின்ற ஆண்டவராயிருக்கிறார். இன்றைக்கு நானும் நீங்களும் கடவுளுக்கு பயப்படுகிறவர்களாயும் அவருடைய கிருபை அவருடைய வாழ்க்கை எங்கள் மேல் கொடுக்கின்ற அவருடைய தயவுக்காய் காத்திருக்கிறவர்களாயும் நாங்கள் இருக்கிற பொழுது கடவுள் ரெண்டு காரியங்களிலிருந்து எங்களை பாதுகாப்பதற்காய் அவர் உற்று நோக்கி கொண்டிருக்கின்ற ஆண்டவராய் அங்கே காணப்படுகிறார்.
முதலாவது காரியம் இந்த வசனம் என்ன சொல்லுகிறது? பஞ்ச காலத்திலிருந்து பாதுகாக்கிறது. அதாவது அடிப்படை உணவு அங்கே ஒரு நாளும் எங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்காமல் போகாதபடி கர்த்தர் அங்கே பாதுகாக்கிறவராயிருக்கிறார். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்தாலும் கர்த்தருக்கு தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. சிங்கத்தினுடைய குட்டிகளுக்கு சாப்பாடு கிடைக்காமல் போனாலும் கடவுளை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. அந்த கடவுள் தான் சொல்லுகிறார், பஞ்ச காலத்திலிருந்து உங்களை பாதுகாப்பதற்காக அவர் ஆயத்தம் உள்ளவராய் அங்கே காணப்படுகிறார். இந்த காலை வேளையிலும் கூட நீங்கள் ஒரு பொருளாதார நெருக்கத்தின் மத்தியில், பொருளாதார பிரச்சனையின் மத்தியிலே ஓடிக்கொண்டிருக்கிறீங்களா? ஒரு பொருளாதார சுமையின் மத்தியிலே அதை சுமக்க முடியாதபடி நீங்க தள்ளாடி கொண்டிருக்கிறீங்களா? நீங்க செய்ய வேண்டியது அவருக்கு பயப்படுகிற பயத்தையும் அவரிலே சார்ந்து இருக்கிற அந்த கிருபை, ஆண்டவரே நீர் எனக்கு அனுப்புகிற அந்த கிருபையை நான் பெற்றுக்கொள்வதற்கு ஆயத்தமாக நான் காணப்படுகிறேன் என்பதை நீங்க சொல்ல ஆரம்பிக்கிற பொழுது கர்த்தர் உங்களை பார்த்து கொண்டிருக்கிற ஆண்டவர் அவர் கைவிட்டு விட மாட்டார். நிச்சயமாய் உங்கள் பொருளாதார சூழ்நிலையிலே அவர் ஒரு விடுதலையை இந்த நாட்களிலே கொண்டு வருவதற்கு ஆயத்தப்படுவார். எப்படி வருகிறது, என்ன விதமாய் வருகிறது என்று நானும் நீங்களும் சில வேளைகளை யோசித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் அவர் சொல்லுகிற காரியம், அவருடைய கண்கள் உங்கள் மேல் உற்று நோக்கி கொண்டிருக்கிறபடியினால் நிச்சயமாய் அதனுடைய விடுதலை உங்களுக்கு கடந்து வருவதை நீங்கள் காண்பீர்கள் என்பது உண்மை. ஒன்று, பஞ்சத்தில் இருந்து, பொருளாதார நெருக்கத்தில் இருந்து ஆண்டவர் எங்களை பாதுகாக்கிறார். இரண்டாவது, அவர் எங்களுடைய உயிரை பாதுகாக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. அதாவது எங்களுடைய வாழ்க்கையை அவர் பாதுகாக்கிற ஆண்டவராயிருக்கிறார். பொருளாதார நெருக்கத்திலிருந்து விடுதலை கொடுக்கிற ஆண்டவர் உங்களையும் என்னையும் பாதுகாக்கிற ஆண்டவராகவே இருக்கிறார். இந்த பாதுகாப்பு என்பது எங்களுடைய போக்கிலும் வரத்திலும் எங்களுடைய எல்லா சூழ்நிலைகள் மத்தியிலும் அவர் அங்கே பாதுகாப்பு கொடுக்கிறவராயிருக்கிறார். இரவில் பறக்கும் அம்புக்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் கொள்ளை நோய்களுக்கும் கர்த்தர் எங்களை விலக்கி பாதுகாக்கிறவராயிருக்கிறார். அவள் பகலிலே வெளிச்சமாயும் இரவிலே அங்கே அக்னி ஸ்தம்பமாயும் இருந்து, பகலிலே நிழலாயும் இரவிலே அக்னி ஸ்தம்பமாயிருந்து எவ்விதமாய் இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் பாதுகாத்தாரோ அதே போல அவர் எங்களை பாதுகாக்கிற ஆண்டவராயிருக்கிறார். இன்றைக்கு ஏதோ ஒரு வியாதியின் மத்தியில், ஏதோ ஒரு வருத்தத்தின் மத்தியில் உங்களை ஜீவனுக்காய் நீங்கள் போராடி கொண்டிருக்கலாம்.
கடவுள் சொல்லுகிறார், அவருடைய கிருபைக்காய் காத்திருக்கிறவர்களுக்கும் அவருக்கு பயந்தவர்களுடைய வாழ்க்கையில் அவர் ஜீவனை பாதுகாக்கிற ஆண்டவராய் அங்கே காணப்படுகிறதை இந்த வார்த்தைகள் எங்களுக்கு ஞாபகப்படுத்தி இருக்கிறது. பிரியமான பிள்ளைகளே, இந்த பூமியிலே தேவன் பாதுகாப்பையும் பொருளாதார பிரச்சனைகளை உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் நிவர்த்தி பண்ணுவதற்கு அவர் உற்று பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற வெளிச்சம் இன்றைக்கு எனக்கும் உங்களுக்கும் உதிக்கட்டும். என்னுடைய ஆண்டவர் அவர் வெறுமனே எங்களை அவர் ஒரு நோக்கத்துக்காக கொண்டு போகிறவராய் மாத்திரமல்ல, எங்களுடைய நாளாந்த சூழ்நிலையில் வருகிற ஒவ்வொரு காரியங்களிலும் அவர் உற்று பார்த்து கொண்டிருக்கிற ஆண்டவராய் அங்கே காணப்படுகிறவராய் இருக்கிறார் என்பதுதான் உண்மை. ஆகவே உங்களுடைய பொருளாதார சூழ்நிலையிலும் உங்களுடைய பாதுகாப்பு அற்ற சூழ்நிலையிலும் அவர் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறவர் மாத்திரமல்ல, அவர் உங்களை விடுதலையாக்கி பாதுகாப்பார்.